உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். ஒரு பெண் தாயான சந்தோஷம் கேட்டாவே பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவளை அப்படி பார்த்துக்குவாங்க. ஏன்னா கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்க. குழந்தைக்கு நல்லா பிறக்கணும், நாளைக்கு குழந்த காதில் சீவு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா பொருளும் வாங்கி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கொடுத்து சாப்பிட வைப்பாங்க. அது பெற்றவங்களோட ரொம்ப சந்தோஷம். குழந்த பிறந்த சந்தோஷம் கேட்ட உடனே பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி தொட்டிலில் போடலான்னு குழந்தைய தூக்கின்னு வந்தால் அவங்க அப்பா கையை அவன் பிடிச்சிருக்கான். அவங்க அப்பா அவன் கையிலேருந்து இவர் கையை வெளியே எடுக்கிறதுக்கு பார்க்குறாரு. புள்ள சொல்கிறாரு, அப்பா உன் கையை நான் விட மாட்டேன், இப்போத்துலேருந்தே நீ என்னை பிடிச்சினே இரு, அதனால தான்ப்பா நான் உன் கையை டைட்டாக பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சாமி கும்பிடலான்னு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு தொட்டிலில் போடுறாங்க. அதாவது குலதெய்வ பேரை வந்து குழந்தை காதில் சொல்லுவாங்க. குழந்தைக்கு இப்போது கற்பூரம் ஏற்றி டிஸ்டி கழிச்சிட்டு அப்புறம் தான் குலதெய்வ பேரை குழந்தைக்கு காதில் வந்து எல்லாம் சொல்லுவாங்க.
கன்னியப்பா கன்னியப்பா கன்னியப்பா
முனேஸ்வரா, காதுல சொல்லுங்க போய்.
முனேஸ்வரா, காட்டேரியம்மா தாயே, மூணு தெய்வம் நீங்க தான்ப்பா.
காதுல காதுல சொல்லு.
கன்னியப்பா, கன்னியப்பா,
முனேஸ்வரா,
முனேஸ்வரா, முனேஸ்வரா, முனேஸ்வரா.
அப்புறம் இன்னொன்னு,
அப்புறமா
அப்புறம் இன்னொன்னு காட்டேரியப்பா,
காட்டேரியப்பா, காட்டேரியப்பா, காட்டேரியப்பா.
அப்புறமா முருகன் பேர் சொல்லு.
இப்படி தாங்க ரொம்ப சந்தோஷத்தோட எல்லாருமே சொல்லுவாங்க. குல தெய்வத்து பேரை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தராக வந்து காதில் சொல்லிவிட்டு அவங்க வந்து நகை போடுறவங்க, கிஃப்ட்டு கொடுக்குறவங்க எல்லாருமே கொடுப்பாங்க. அவங்க ஆயா குழந்தைய வந்து தூக்கி பாருங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு முத்தம் கொடுத்துட்டு காதில் பேர் சொல்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தாங்க ஒரு குடும்பத்துக்கு வாரிசு வரும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு எதிர்பார்ப்போடு வெயிட் பண்ணி எல்லாருமே சொந்த பந்தம் ஒருத்தர் தவறாமல் வந்து கலந்துக்கிறது இந்த மாதிரி சந்தோஷ நிகழ்ச்சியில் தாங்க. அவங்க மாமி வந்து எவ்வளோ அழகாக தூக்கி குழந்தைய கொஞ்சின்னு இருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் அவங்களும் ஒரு ப்ரெக்னெண்ட்டு, எனக்கும் இந்த மாதிரி தானே குழந்த பிறக்கணும், அவங்களும் அந்த சந்தோஷமாக குழந்தைய தூக்கி கொஞ்சுறாங்க. அவங்க பெரிய ஆயா வந்து தேன் வைக்கிறாங்க பாரு நாக்கில். இந்த தேன் எதற்கு வைக்கிறாங்க தெரியுமாங்க? குழந்த பிறந்த உடனே இந்த தேன் வச்ச உடனே ஸ்வீட்டாக இருக்கும் தேன். எல்லாருக்குமே தெரியும். இதை நீ என்ன புதுசாக சொல்கிறியான்னு கேட்குறீங்களா? கேளுங்க சொல்கிறேன். தேன் வந்து குழந்தைங்க நாக்கில் வைக்கிறதுனால ரத்தம் வந்து சுத்தமாக மாறுற தன்மை வந்து தேனுக்கு உண்டுங்க. அதனால தாங்க பிறந்த குழந்தைக்கு தேன் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு. குழந்தைங்களுக்கு எது ஒன்றாலும் கொடுக்கலாம், காரம் முதல் கொண்டு எல்லாமே தரலாம். பிறந்த குழந்தைக்கு முதல் நாள் வந்து தேன் கொடுக்கணும்னு அதனால தாங்க சொல்கிறோம். ரெண்டாவது பால் கொடுப்போம். அது வந்து பிறந்த உடனே அந்த தாய்ப்பால் வந்து நம்ம சீம்பால் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருக்கும். கெட்டியாக இருக்கும் பால். குழந்தைக்கு கொடுக்கும்போது அது ஜீரணம் ஆகாது. அதனால் முதல்ல தேன் கொடுத்துட்டு அது வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்திடும். அதுக்கு பிறகு வந்து நம்ம தாய்ப்பால் கொடுத்தா குழந்தைக்கு ஜீரணமும் ஆகும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. தாய் மாமா வந்து மோதிரம் போட்டு அழகு பார்க்குறாரு மருமகனுக்கு. அவங்க பெரியப்பா வந்து மோதிரம் போட்டு அழகு பார்க்குறாரு. இவர் பாருங்க கிஃப்ட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தராக வந்து எல்லாருமே சொந்தக்காரங்க வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்து குழந்தைக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் அவங்கவுங்க சொந்த பந்தம் கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் கிஃப்ட்டு கொடுத்து முடிச்சுட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பாட்டுக்கு கூட்டின்னு போனோம். பிரியாணி தாங்க. எல்லாரும் சந்தோஷமாக பிரியாணி சாப்பிட்டு வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.